ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் சில தொடர் காணொலிகளாக கொடுத்து வந்தோம். அதை விடுத்து தற்போது நட்சத்திர காரகத்துவங்கள் என்ற வரிசையில் அசுபதி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் ஏற்கனவே தொடர் காணொலிகளாக கொடுத்துள்ளோம். அடுத்து அதை பின்தொடர்வது ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஒரு முழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சந்திரனுக்கு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். சந்திரனில் இருபத்தி ஏழு மனைவிகளில் இந்த நட்சத்திரத்தை ஒரு பெண்ணாக சொல்லும் பொழுது சந்திரனுக்கு நிரம்பவும் ஈடுபாடுள்ள ஒரு ந அதாவது அதீத அன்புடைய ஒரு பெண் ரோகிணி ஆவாள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் என்ற உறவு சற்று ஏற்ற இறக்கத்தோடு பாதிப்பை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி, இந்த நட்சத்திரத்துக்கான காயத்ரி என்று பார்க்கும் பொழுது ஓம் பிரச்சாவிருத்தியை வித்மகை விஷ விஸ்வரூபாய தீமகி தன்னோ ரோகிணி பிரசோதயாத் என்று சொல்லப்படுகிறது. இதற்கான கோவில் என்று பார்க்கும் பொழுது திருவானைக்காவல், பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்த்தலமான திருவானைக்காவல் பிரம்ம பாண்டவ தூத பெருமாள் கோவில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பத்து நாள் தோஷம் என்றும், இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பதினைந்து நாள் தோஷம் என்றும், மூன்றாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பாலாரிஷ்ட தோஷம் என்றும், நான்காவது தோஷத்தை தோஷ நான்காவது பாவத்தில் பிறந்தவர்களுக்கு பதினெட்டு நாள் தோஷம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் வார்த்தை ஜாலம் மிக்கவர்கள். தான் பேசும் வார்த்தையை நிலை நிறுத்தி பேசும் தன்மையுள்ள வாய் சாமர்த்தர்கள் என்று சொல்லலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். எல்லா காலங்களிலும் பால் சம்பந்தப்பட்ட அனைத்து பதார்த்தங்களையும் விரும்பி சாப்பிடுவார்கள். தன் விருப்பம் தவறா சரியா என்று பார்க்காமல் மற்றவர்களிடம் தெரியப்படுத்துவார்கள். மிதமான உயரம் கொண்டவர்கள். பூமி, கார், உருளை, தேர், உலகம், கருவிழிப்படலம், தோரணம், கோகுலம், இடையர், நீர், கண்ணாடி, கண் கண்ணாடி, ஐஸ்கிரீம், தோசை, வாழை இலை, துளசி, மாதுளை, அன்னை பறவை, தென்கிழக்கு, கண்ணின் மணி, பிரம்மா, உருண்டை, பேட்டரி, டேப் ரெக்கார்டர், பல்கோவா, பால்கோவா. இசை, நடன, நாட்டியம் இவைகளில் நல்ல விருப்பம் இருக்கும். சூதுவாது நிறைந்தவர்கள். தாய் தந்தையர்களில் தாய் சார்ந்த உறவுகளிடம் அதிக ஈடுபாட்டையும் அக்கறையும் காட்டக்கூடியவர்கள். பொதுவாக தந்தை வழி நெருக்கம் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறைவாக இருக்கிறது அல்லது அதீத ஈடுபாடுகள் குறைந்த வண்ணமாக இருக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து ரோகிணி நட்சத்திரம் நாலாவது நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் நாற்பது பாகை முதல் ஐம்பத்தி மூன்று புள்ளி இருபது பாகை வரை பரவி இருக்கிறது. இந்த நட்சத்திரங்கள் ஐந்து நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு கூட்டம். இதனுடைய ஆதிக்கம் பெற்ற பறவை அல்லது காரகத்துவம் பெற்ற ப பறவை என்று பார்க்கும் பொழுது ஆந்தை, நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது ஐந்து எண்ணிக்கை, மரம் என்று பார்க்கும்போது நாவல் மரம், தோற்றம் என்று பார்க்கும் பொழுது வண்டி, நாடி என்று பார்க்கும்போது சிலேத்தும நாடியை கொண்டது அதிபதி சந்திரன், வேத நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது சுவாதி நட்சத்திரம், தசா ஆண்டுகள் பத்து, மிருகம் என்று பார்க்கும் பொழுது ஆண் நாகம், பாலினம் என்று பார்க்கும் பொழுது ஆண், பார்வை மேல்நோக்கு பார்வை, நிறம் கருப்பு, தன்மை ஸ்திரத்தன்மை கொண்டது, கணம் மனித கணம் கொண்டது, ரச்சு என்று பார்க்கும் பொழுது கழுத்து ரச்சு, விசக்கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாற்பது நாழிகை முதல் நாற்பத்தி நான்கு நாழிகை வரை விசக்கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விசக்கடிகை காலங்களில் சுபகாரியங்கள் செய்வதை தள்ளி போடுவது, நல்ல நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவது, அதே சமயத்தில் நோய் என்று வைத்தியம் பார்க்கும் பொழுது அல்லது நோய்க்காக மருந்து சாப்பிடுவது, புதிய நண்பர்களை பார்ப்பது, சந்திப்பது, புதிய தொழிலுக்கான அச்சாரம் போடுவது, இவை அனைத்தையும் தள்ளி போடுவது என்பது சாலச் சிறந்தது. நான் அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து அது சந்திரனுடைய வீடான கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் அல்லது ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் தொழில்கள் செய்து பலமான பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஏன் என்று விடை தேடிய பொழுது இந்த விசக்கடிகை நேரத்தில் அந்த தொழிலை ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லது இந்த விசக்கடிகை நேரத்தில் ஒரு மனிதன் பிறந்து அவர் இவருக்கு தொழில் பங்காளியாகவோ அல்லது கூட்டாளியாக வந்தவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து அமிர்த கடிகை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அமிர்த கடிகை என்பது ஐம்பத்தி ரெண்டு நாழிகை முதல் ஐம்பத்தி ஆறு நாழிகை வரை அந்த நான்கு நாழிகையில் மிக மிக அற்புதமான காலம்.
இந்த நான்கு நாளிகைகளில் வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும் பொழுது அந்த நேரத்தில் மருந்து சாப்பிடும் பொழுது அந்த நோய் எளிதில் குணமாகி நல்ல யோகத்தையும் நல்ல செல்வாக்கையும் பெறுவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி தருகிறது என்பது நடைமுறையில் பார்த்திருக்கிறேன். அதற்கடுத்தது இந்த நேரத்தில் பிறந்தவர் ஸ்ரீகிருஷ்ணர் பேமன் அல்லது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஸ்ரீகிருஷ்ணன் பேமன், இந்த இருவரும் பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய அதிதேவதை என்று பார்க்கும் பொழுது பிரம்மா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரபரப்பாக செயல்படக்கூடியவர்களாகவும் ரம்யமாக பேசி சிரிப்பவர்களாகவும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் சந்திரனும் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் காதல் கைகூடுகிறது அல்லது காதல் ஒன்றுக்கு மேற்பட்ட காதலாக மாறிவிடுகிறது என்பதை நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அதே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட காதலானாலுமே கூட கடைசி காதல் வரை முதல் காதலில் ஈடுபாடும் அக்கறையும் என்ன இருக்கிறதோ அதே அக்கறையும் ஈடுபாடும் இருப்பதை கவனித்து கவனிக்க முடிகிறது. அதே சமயத்தில் ஏற்கனவே காதலித்து கடந்து போனவர்கள் இவரை பார்க்கும் பொழுதே வேதனைப்படுகிறார்கள் அல்லது கசப்பாக உணர்கிறார்கள் என்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அடுத்த நட்சத்திரம் நட்சத்திரம் சார்ந்த தகவலுடன் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.